Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மனம் பதினாறு. இரண்டு மாதங்கள் கடந்து இருந்தது. இத்தனை நாட்கள் எப்படி சென்றது என கேட்டால் இருவருமே ஒரே போல் சொர்க்கமாக கழிந்தது என்றே சொல்வார்கள். அத்தனை சந்தோஷமும் காதலுமாய் அவர்கள் நாட்கள் சென்று கொண்டிருக்க, இத்தனை நாட்களாக உரியவனுக்கே தெரியாமல் மறைத்து வைத்திருந்த தன் காதலை எல்லாம் இந்தரின் மேல் மின் சாரலாக கொட்டி தீர்த்து கொண்டிருந்தாள் யமுனா. அதேபோல் இந்தரும் அவள் மேலான தன் நேசத்தை வார்த்தைகளில் மட்டுமல்லாது செயல்களிலும் அவளுக்கு தினம் தினம் உணர்த்தி கொண்டிருந்தான். இப்படியே நாட்கள் அவர்களுக்கு அழகாக நகர, கடந்த இரண்டு நாட்களாக ஏதோ யோசனையோடு இருப்பது போலவே இந்தரின் முகம் இருந்தது. அதை கவனித்தாலும் முதலில் யமுனா எதுவும் அதை பற்றி கேட்டுக்கொள்ளவில்லை. ஆனால் மூன்றாவது நாளும் இதுவே தொடர தீவிர யோசனையோடு அமர்ந்திருந்தவனுக்கு அருகில் வந்து உட்கார்ந்தவள், என்னாச்சு மாமா, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா என்றாள் அக்கறையான குரலில் யமுனா. அதில் அவளை திரும்பி பார்த்தவன் ஒரு மென்மையான தலையசைப்போடு ஒன்னும் இல்லை என்றவன் அதன் பின் தன் முகத்தையே அவள் பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு, காலேஜில் ஒரு சின்ன பிரச்சனை எம்மோ, அதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை என்றான் இந்தர். இப்போது தெளிவாக இன்னும் பிரச்சனை என்னவென்று புரியவில்லை என்றாலும் கல்லூரி சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதால் அதற்கு மேல் எதுவும் கேட்காமல் அமைதியானவள், எதுவாக இருந்தாலும் நீங்க சரியான முடிவை தான் எடுப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு மாமா என்றிருந்தாள் ஆதரவான குரலில் யமுனா. அதில் தோன்றிய சிறு மென்னகையோடு தன் அருகில் அமர்ந்திருந்தவளின் தோளில் கை போட்டு தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டவன், நிச்சயமாடா என்றவர் அவளின் உச்சந்தலையில் தன் கன்னத்தை பதித்தபடி அமர்ந்தான் இந்தர்.
இந்த அளவுக்கு இந்தரை தொல்லை செய்யும் அளவுக்கு என்ன விஷயமாக இருக்கும் என யோசித்தாலும் அது என்ன பிரச்சனை என பெரிதாக எதுவும் கேட்டுக்கொள்ள முயலவில்லை யமுனா. ஏனெனில் சென்ற மாதத்தில் கூட ஒரு முறை இதேபோல் இந்தர் அவன் வகுப்பில் படிக்கும் ஒரு பெண்ணுக்கு ஏதோ பிரச்சனை என்று கூறியவன் மற்றவர்களுக்கு இந்த விஷயம் தெரிவதற்கு முன் அதை சரி செய்ய வேண்டும் என்று இரண்டு மூன்று நாட்களாக யோசனையோடே இருந்தது அவளின் நினைவில் இருந்தது. அதனால் இப்போதும் அதே போல் ஏதோ ஒரு பிரச்சனையை பற்றி இந்தர் யோசித்து கொண்டு இருப்பதை புரிந்து கொண்டவள் இந்தர் தனியே யோசிக்க அவகாசம் கொடுத்துவிட்டு அமைதியாக தன் வேலைகளை பார்க்க விலகி சென்றாள் யமுனா. ஆனால் அவள் எதிர்பார்த்ததற்கு மாறாக மறுநாள் இந்தரின் யோசனையான முகம் கவலைக்கு மாறியிருந்தது. இரவில் உறக்கத்திற்கு இடையில் அவள் விழித்து பார்க்கும்போது இந்தர் எதையோ யோசித்தபடி உறக்கம் இன்றி நடந்து கொண்டு இருப்பதைக் கண்டு கவலையானாள் யமுனா. அதில் அவளும் எழுந்து அமர்ந்து இந்தரையே பார்த்து கொண்டிருக்க யமுனாவின் பார்வையை உணரும் நிலையில் கூட இல்லாமல் தன் போக்கில் எதையோ யோசித்தபடி நடந்து கொண்டிருந்தான் இந்தர். வழக்கத்திற்கு மாறான இந்தரின் இந்த செயல் அவளுக்கு லேசாக பயத்தை கொடுக்க, மாமா என்னாச்சு, நீங்க தூங்கலையா, ஏன் இப்படி இருக்கீங்க என்று எழுந்து சென்று அவன் அருகில் நின்றவளை அப்போதே கவனித்து இருந்தவன், ஆ ஒன்னும் இல்லை அம்மோ, நீ போய் தூங்கு, நான் வரேன் என்றான் சிறு திணறலோடு இந்தர். நான் தூங்குறது எல்லாம் இருக்கட்டும், நீங்க ஏன் இன்னும் தூங்கல, அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க, உடம்புக்கு ஏதாவது செய்யுதா என அக்கறையாக கேட்டவளை மறுப்பாக பார்த்தவன், நாளைக்கு ஒரு முக்கியமான செமினார் இருக்கு, அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், கொஞ்சம் புதுசா ஏதாவது செய்யலாமேன்னு தோணுச்சு, வேற ஒன்றும் இல்லை என்றதும் அவ்வளவுதானா என்பது போல் நம்பாமல் அவனை பார்த்தாள் யமுனா. அதில் அவள் தலைமுடியை செல்லமாக கலைத்து விட்டவன், நிஜமாவே ஒன்றும் இல்லடி, போ போய் தூங்கு என்றவனை மேலும் தொல்லை செய்ய விரும்பாமல் அவனை திரும்பி திரும்பி பார்த்தவாறே சென்று படுத்தவளுக்கு பல நிமிடங்களுக்கு உறக்கமே வரவில்லை. அப்படியே அவனை பார்த்தபடியே படுத்திருந்தவள் வெகு நேரத்திற்கு பிறகு உறங்கிவிட்டிருக்க அதுவரை அவளின் அத்தனை செயல்களையும் கவனித்துக் கொண்டிருந்த இந்தர் எதையோ நினைத்தவனாக ஒரு பெருமூச்சோடு மெல்ல அவளை நெருங்கி நெற்றியில் இதழ் பதித்தவன் யமுனாவின் தலையை அன்போடு வருடிவிட்டான். மறுநாள் காலை யமுனா தன் வழக்கமான நேரத்திற்கு கண் விழிக்கும் போதே இந்தர் வெளியில் செல்ல முழுமையாக தயாராகி நின்றிருந்தான். அவனை கண்டு அதிர்ந்தவள் அவசரமாக நேரத்தை பார்க்க அதுவோ இன்னும் நேரமாகவில்லை என்று அவளுக்கு உணர்த்தியது. அதில் உண்டான நிம்மதியோடு இந்தரின் பக்கம் திரும்பியவள், என்னாச்சு மாமா, இவ்வளவு சீக்கிரம் ரெடி ஆயிட்டீங்க என்றவாறே எழுந்து கொள்ள, கொஞ்சம் அவசர வேலை இருக்கு யம்மு, சீக்கிரம் போனாதான் முடிக்க சரியா இருக்கும் என்றான் இந்தர். சீக்கிரம் போகணும்னு நேத்தே சொல்லி இருக்கலாம் இல்ல, உங்களுக்கு சாப்பிட இன்னும் எதுவுமே நான் செய்யல என்று படபடத்தவாறே சமையலறையை நோக்கி விரைந்தவளை கையை பிடித்து நிறுத்தி இருந்தவன், அதெல்லாம் எதுவும் வேண்டாம், எனக்கு நேரமாகுது, நான் கிளம்புறேன். நீ பொறுமையா இன்னும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு உனக்கு மட்டும் ஏதாவது செஞ்சுக்கோ என்றான் இந்தர். என்ன விளையாடுறீங்களா? இப்போ எதுவும் சாப்பிடாம நீங்க கிளம்புவீங்களா? அப்புறம் மதியம் லஞ்சுக்கு என்ன செய்வீங்க என்று திகைப்போடு கேள்விகளை அடுக்கிக் கொண்டே சென்றவளை லேசான புன்னகையோடு பார்த்தவன், இன்னைக்கு ஒரு நாள் வெளியில சாப்பிட்டுக்க மாட்டேனா? நான் கொஞ்சம் சீக்கிரம் போனாதான் சரியா இருக்கும், புரிஞ்சுக்கோடையம்மோ என்றான் கெஞ்சுதலான குரலில் இந்தர். நீங்க சீக்கிரம் கிளம்புறதெல்லாம் சரி, ஆனா ஏன் அதை பத்தி ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலைன்னு தான் நான் கேட்குறேன். நேத்தே நீங்க சொல்லி இருந்தா நான் காலையிலேயே எழுந்து ஏதாவது செஞ்சு வச்சிருப்பேன்ல என்று அப்போதும் மனம் கேட்காமல் புலம்பினாள் யமுனா. சரி, சாரி, தப்பு என் மேலதான், நான் நேத்தே சொல்லி இருக்கணும் தான். போகலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா போனாதான் சரியா இருக்கும்னு தோணவும் கிளம்பிட்டேன். இனி இந்த தப்பை செய்ய மாட்டேன், சாரி. இன்னைக்கு ஒரு நாள் உன் மாமாவை மன்னிச்சிடுவியா என்று உடனே பணிந்து வந்தான் இந்தர். அப்போதும் யமுனா முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு பதிலேதும் பேசாமல் நின்றிருக்க அவளின் முகத்தை பற்றி கொஞ்சலான குரலில், சாரிடா, தெரியாம தப்பு செஞ்சிட்டேன். மாமா பாவம் இல்ல, மாமாவை போனா போகுதுன்னு மன்னிச்சிடலாம் இல்ல என்றான் கெஞ்சலாக இந்தர். இதற்கு மேலும் அவளால் கோபத்தை பிடித்து வைத்துக் கொள்ள முடியுமா என்ன? சரி, பாலாவது குடிச்சிட்டு போங்க என்று அவசரமாக சென்று பாலை சூடு செய்து கொண்டு வந்து கொடுத்தாள் யமுனா. அதை முழுமையாக குடிக்க முடியவில்லை என்றாலும் அவளுக்காக பாதி வரை குடித்துவிட்டு, போதும்டா, இதுக்கு மேல முடியல என்றான் பாவமாக இந்தர். அதில் யமுனாவும் அதற்கு மேல் அவனை தொந்தரவு செய்யாமல் விட்டுவிட அவளிடம் விடை பெற்று கிளம்பிவிட்டான் இந்தர். அன்று மதியமும் சாப்பிட்டீங்களா இல்லையா என்ற கவலையே அவளுக்கு பெரிதாக இருக்க அலைபேசியில் அவனை தொடர்பு கொள்ள முயன்றாள் யமுனா. இரண்டு முறை முயற்சித்தும் அவளுக்கு இணைப்பு கிடைக்கவில்லை. வேறு யாரோடோ இந்தர் பேசிக் கொண்டிருப்பதாகவே பதிவு செய்யப்பட்ட தகவல் சொல்லப்பட்டு கொண்டிருக்க கவலையோடு காத்திருந்தாள் யமுனா. சிறிது நேரம் இடைவெளி விட்டு விட்டு அவள் முயற்சித்துக் கொண்டிருக்க யமுனாவின் ஆறாவது முயற்சியில் அலைபேசியை எடுத்திருந்தவன், நான் சாப்பிட்டேன் எம்மோ என அவளின் அத்தனை கவலைக்கும் சேர்த்து ஒரே பதிலை கூறியவன், நீ சாப்பிட்டியா? நைட்டு கூட நீ சரியா தூங்கல, காலையிலையும் சீக்கிரம் எழுந்துட்ட, நல்லா ரெஸ்ட் எடு, பத்திரமா இரு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, வைக்கட்டுமா என்று அவசரமாக பேசி அழைப்பை துண்டித்திருந்தான் இந்தர். வழக்கத்திற்கு மாறான அவனின் இந்த அவசர பேச்சில் மனம் சுணங்கினாலும் இந்தர் நிஜமாகவே ஏதோ வேலையில் இருப்பது புரிய அமைதியாக சென்று படுத்துவிட்டாள் யமுனா.
கடந்த இரண்டு மாதங்களாக கிடைக்கும் சின்ன இடைவெளியில் கூட அவளை அலைபேசியில் அழைத்து ஐந்து நிமிடமாவது யமுனாவோடு பேசுவதை வழக்கமாக வைத்திருந்தான் இந்தர். ஆனால் இன்று அவளாக அழைத்தும் இப்படி அவன் அவசரப்பட்டு பேசிவிட்டு வைத்ததிலேயே இந்தரின் அவசர வேலையை பற்றி புரிந்து கொண்டவள் மீண்டும் இந்தர் வீடு திரும்பும் வரை அவனை தொந்தரவு செய்ய முயலவில்லை யமுனா. அன்று மாலை இந்தர் வீட்டிற்கு வரும் நேரத்திற்கு அவனுக்கு பிடித்த கார கொழுக்கட்டையை சூடாக செய்து வைத்து காத்திருந்தாள் யமுனா. காலையும் இந்தர் வீட்டில் சாப்பிடவில்லை, மதியமும் எதுவும் சாப்பிட வீட்டில் இருந்து எடுத்து செல்லவில்லை என்பதால் இந்தர் சரியாக சாப்பிட்டு இருக்க வாய்ப்பில்லை என்று புரிந்தே இதையெல்லாம் செய்து வைத்திருந்தாள் யமுனா. ஆனால் அவன் வழக்கமாக வரும் நேரத்திற்கு இந்தருக்கு பதிலாக அவனிடம் இருந்து யமுனாவுக்கு அலைபேசி அழைப்பே வந்தது. சில நேரங்களில் இந்தர் இதுபோல் வீடு திரும்பும் போது ஏதாவது வாங்கி வர வேண்டுமா என கேட்டு கடையில் இருந்து அழைப்பது வழக்கம்தான் என்பதால் அதுபோல் எதையாவது கேட்க அழைப்பதாக எண்ணி அழைப்பை வேகமாக சென்று எடுத்திருந்தாள் யமுனா. அந்த பக்கம் இருந்து, நான் வீட்டுக்கு வர கொஞ்சம் லேட் ஆகும் யம்மு, நைட்டு எவ்வளவு நேரம் ஆகும்னு சொல்ல முடியாது, எனக்காக காத்திருக்காம நீ சாப்பிட்டு தூங்கு சரியா? நான் என்கிட்ட இருக்க சாவியால கதவை திறந்து உள்ள வந்துடுவேன், எனக்காக நீ வெயிட் செய்யாத என்று விட்டு அவளின் பதிலுக்காக கூட காத்திருக்காமல் அழைப்பை துண்டித்திருந்தான் இந்தர். இதில் ஏன் எதற்கு என கேட்கக்கூட அவகாசம் கொடுக்காமல் அழைப்பை துண்டித்திருந்தவனை எண்ணி குழம்பியவள் தன் கையில் இருந்த அலைபேசியையே புரியாமல் பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் யமுனா. அன்று இரவு இந்தர் வீட்டிற்கு வரும்போது மணி பத்து முப்பதை கடந்திருந்தது. கதவு திறக்கும் சத்தத்தில் படுக்கை அறையில் இருந்து எழுந்து வெளியே வந்தவள் இந்தரை பார்த்த நொடியே அவனிடம் இருந்த களைப்பும் சோர்வும் புரிந்து போக அவன் வந்ததும் கோபமாக சண்டையிட காத்திருந்தவள் அதையெல்லாம் மறந்து வேறு எதுவும் பேசாமல் சமையலறைக்கு சென்று அவனுக்கான உணவை சூடு செய்து கொண்டு வந்து உணவு மேசையில் வைத்தாள் யமுனா. அதே நேரம் குளித்துவிட்டு உடைமாற்றி கொண்டு வந்த இந்தர் சாப்பிடக்கூட தோன்றாமல் அப்படியே சோர்வோடு படுக்கையில் விழுந்து உறங்க துவங்கிவிட அவனுக்காக வெளியில் காத்திருந்து பார்த்தவள் இவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் என்ன செய்யறாங்க என்ற யோசனையோடே அறைக்குள் நுழைந்தாள் யமுனா. அங்கே இந்தர் அதற்குள் உறங்கி விட்டிருப்பதைக் கண்டு அதிர்ந்தவள், மாமா எழுந்துருங்க, என்ன சாப்பிடாம படுத்துட்டீங்க என்று அவனை எழுப்ப முயல, ப்ளீஸ் யம்மு, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, என்னை தூங்க விடு என்றான் விழிகளை கூட திறக்காமல் இந்தர். நான் உங்களை தொந்தரவு செய்யல மாமா, நீங்க நல்லா தூங்குங்க, ஆனா கொஞ்சமா சாப்பிட்டுட்டு தூங்குங்க, சாப்பிட்டாதான் நல்லா தூங்க முடியும், இல்லைனா ராத்திரியில தூக்கம் கலையும், பசிக்கும், வாங்க கொஞ்சமா சாப்பிடுங்க என்றாள் யமுனா. எனக்கு சாப்பிட எதுவும் வேண்டாம் யம்மு, என்னால முடியல, கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் செய்யாதம்மா ப்ளீஸ் என்று அப்போதும் இந்தர் அதையே கூற அதிலேயே அவனின் களைப்பின் அளவை உணர்ந்தவள் மெல்ல எழுந்து சென்று சூடாக பாலை காய்ச்சி கொண்டு வந்து மீண்டும் அவனை எழுப்பினாள் யமுனா. சரி, நீங்க எதுவும் சாப்பிட வேண்டாம், இந்தாங்க கொஞ்சமா பாலையாவது குடிச்சிட்டு தூங்குங்க வெறும் வயிற்றுல படுத்தா எப்படி தூக்கம் வரும் என்று சொல்லியவாறே யமுனா எழுப்பவும் இப்போது வேறு எதுவும் மறுத்து பேச தோன்றாமல் அதை வேகமாக வாங்கி குடித்தவன், நீ சாப்பிட்டியா? வா நீயும் தூங்கு, குட் நைட் என்று விட்டு படுத்து விட்டான் இந்தர். அவனையே கவலையாக சில நிமிடங்கள் பார்த்தபடி அமர்ந்திருந்தவள் அவளுக்கும் சாப்பிட தோன்றாமல் போகவும் அனைத்தையும் எடுத்து உள்ளே வைத்துவிட்டு வந்து அவன் அருகில் படுத்து விட்டாள் யமுனா. ஆனால் மனம் ஏதோ சொல்ல முடியாத ஒரு அழுத்தத்தை உணர்ந்ததில் உறக்கமே அவளுக்கு வரவில்லை. இரண்டு நாட்களாக யமுனாவுக்கு மனம் இப்படித்தான் இருக்கிறது. இது ஏன் எதற்கு என அவளுக்குமே புரியவில்லை. இன்று அது சற்று அதிகமானது போல் தோன்ற தன் அத்தனை கவலைகளுக்குமான ஒரே மருந்து இந்தர்தான் என்பது போல் அவனை நெருங்கி மெல்ல அணைத்து கொண்டு படுத்தவளுக்கு இப்போது மனதில் இருந்த அலைப்புறுதல் கொஞ்சம் குறைவது போல் இருந்தது. அதில் அப்படியே விழி மூடி படுத்திருந்தவள் சில நிமிடங்களில் உறங்கியும் விட்டாள். மறுநாளும் அதே போல் இந்தர் விடியற் காலையிலேயே எழுந்து தயாராக இப்போது யமுனாவுக்கு கோபமே வந்துவிட்டது. என்ன மாமா இது, தினமும் இப்படியே சாப்பிடாம போனா உடம்பு என்ன ஆகும்? நேத்து நைட்டும் நீங்க சாப்பிடல என்று சத்தம் போட்டவளை செய்வதறியாது பார்த்தவன், நான் சாப்பிடாம எல்லாம் இல்ல அம்மோ, வெளியில சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன் என்று புரிய வைக்க முயல, பொய் சொல்லாதீங்க மாமா, உங்க முகத்தை பாருங்க, சாப்பிட்ட முகமா இது? நேத்து நைட்டு உங்களை பார்க்கும்போதே தெரிஞ்சது நீங்க நேத்து முழுக்க எதுவும் சாப்பிடலன்னு எனக்கு தெரியும் என்றவள் நேற்று மாலை செய்திருந்த சிற்றுண்டியை சூடு செய்து கொண்டு வந்து அவன் முன் நீட்ட, இவ்வளவு காலையில் அதை சாப்பிட முடியாமல் அவளை பரிதாபமாக பார்த்தான் இந்தர். இந்த பார்வையெல்லாம் வேணாம், நீங்க இப்ப கிளம்பணும்னா சாப்பிட்டுட்டு கிளம்புங்க, இல்ல உங்களை வெளியே போகவே விட மாட்டேன் என்று அவள் மிரட்டலாக கூறவும் அதற்கு மேல் பேசி நேரத்தை வீணாக்க விரும்பாமல் அவசரமாக அவள் கொடுத்த இரண்டு கார கொழுக்கட்டைகளை வேகமாக சாப்பிட்டு முடித்து, போதுமா இப்போ நான் கிளம்பலாமா என்றான் இந்தர். ம், மதியம் நீங்க என்ன சாப்பிட்றீங்கன்னு எனக்கு போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் செய்யுங்க என்று மிரட்டலாக சொல்லியே அவனை அனுப்பி வைத்த போதும், அப்படி என்ன சரியான சாப்பாடும் தூக்கமும் இல்லாத வேலை என்ற எண்ணமே யமுனாவுக்கு தோன்றியது. ஆனால் யமுனா அவ்வளவு சொல்லி இருந்த போதும் அன்று முழுக்க இந்தரிடம் இருந்து ஒரு போனோ மதியம் சாப்பிட்டதற்கான ஆதாரமாக ஒரு புகைப்படமோ அவளுக்கு வந்து சேரவில்லை. அதே போல் இவள் அழைத்த போது அவன் எடுக்கவும் இல்லை. இதிலேயே ஆத்திரமானவள் அன்று இரவும் இந்தர் தாமதமாக வந்ததில் உண்டான கோபத்தில் கத்த வேண்டும் என்று தோன்றிய போதும் அவனின் களைப்பு யமுனாவை அதை செய்ய விடாமல் தடுத்திருந்தது. அன்றும் சாப்பாட்டை அவன் மறுக்க, எதுவும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நீங்க சாப்பிட்டுட்டு போய் தூங்குங்க, அவ்வளவுதான் என்று அவள் கட்டளை குரலில் கூறிவிட அவள் முகத்தில் தெரிந்த கோபத்தை கண்டு கொஞ்சம் அவளுக்காக சாப்பிட்டு விட்டு போய் படுத்து விட்டான் இந்தர். இது இப்படியே மேலும் இரண்டு நாட்கள் தொடர்ந்தது. இந்தரின் செயல்களுக்கான காரணம் புரியாமல் அவள் கேட்கும் எதற்கும் அவன் பதிலும் சொல்லாமல் அவன் விருப்பத்திற்கு வருவதும் போவதுமாக இந்தர் இருப்பது மன சஞ்சலத்தை கொடுக்க ஒரு மாதிரி நிம்மதியற்ற நாட்களாக அவை கனமாக கழிய அதன் தாக்கத்தை தாங்க முடியாமல் திணறி போனாள் யமுனா. முன்பு இந்தரின் முடிவு என்னவென தெளிவாக தெரிந்திருந்ததால் அவனிடம் பெரிதாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவளின் நாட்கள் சென்று கொண்டிருந்தது. ஆனால் இந்த இரண்டு மாதங்களில் அவன் காண்பித்த காதலையும் அன்பையும் அனுபவித்தவளுக்கு கடந்த சில நாட்களாக சாதாரண ஒரு பேச்சுக்கும் பார்வைக்குமே பஞ்சமாகி போனது போலான வாழ்க்கை வெறுமையை தர இவையெல்லாம் சேர்ந்து அவளை இயல்பாக இருக்க விடாமல் செய்தது. இந்தர் ஏதோ வேலையாக இருப்பது புரிந்தாலும் இரண்டொரு வார்த்தை அவளோடு இயல்பாக பேசக்கூட நேரமில்லாமல் போனதைத்தான் யமுனாவால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இப்படியே அவளின் நாட்கள் செல்ல மறுநாள் மாலை சீதா லட்சுமிக்கு அழைத்தவள் அந்த அழைப்பை வரலட்சுமி ஏற்கவும் திகைத்தாள் யமுனா. அவரின் குரலில் இருந்த சோர்வை கண்டு பதட்டமானவள், என்னாச்சு அத்த எனவும், காலையில அக்கா மயங்கி விழுந்துட்டாங்க எம்மோ, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனோம், பிபியும் சுகரும் அதிகமாகி இருக்கு, அதான் மயக்கம் வந்து இருக்குன்னு சொன்னாங்க, ட்ரிப்ஸ் போட்டுட்டு வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டாங்க, இப்போ கொஞ்சம் பரவாயில்லை என்று வரலட்சுமி சொல்லிக்கொண்டே செல்ல நேற்று முழுக்க சீதாலட்சுமி அவளுக்கு அழைக்காததையும் அதை பற்றிய சிந்தனையே இல்லாத அளவிற்கு தன்னை பற்றியே மட்டும் சிந்தித்து கொண்டிருந்ததையும் எண்ணி குன்றி போனாள் யமுனா. அவளின் கடினமான நாட்களிலெல்லாம் அவளுக்கு துணையாக நின்ற ஒரே ஜீவன் சீதாலட்சுமி மட்டுமே. அவரை பற்றி கூட யோசிக்காத அளவிற்கு எவ்வளவு சுயநலமாக இருந்திருக்கிறோம் என்ற எண்ணமே அவளை வதைக்க சீதாலட்சுமியிடம் அலைபேசியை கொடுக்க சொன்னாள் யமுனா. அக்கா மாத்திரை போட்டுட்டு தூங்குறாங்க யம்மு, முழிச்சதும் பேச சொல்றேன்டா என்றார் வரலட்சுமி. பின்பு அவரிடமே முழுமையாக விசாரித்து விவரம் அறிந்து கொண்டவள் அடுத்து வரதனுக்கு அழைத்து பேச அவரும் இதையே தான் கூறினார். பெரிதாக பயப்பட எதுவும் இல்லை என்றாலும் இன்று காலை அனைவருமே பதறி போய்விட்டோம் என்று அவரும் கூறியதை கேட்டவளுக்கு மனம் பாரமாகி போனது. முதலில் இதை இந்தரிடம் சொல்லி இருவருமாக சேர்ந்து சென்று சீதாலட்சுமியை கையோடு இங்கு அழைத்து வந்துவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டவள் இந்தரின் வரவை எதிர்பார்த்து காத்திருந்தாள் யமுனா. அன்றும் தாமதமாகவே வீடு வந்தவன் வழக்கம் போல் யமுனா எடுத்து வைத்ததை கொஞ்சமாக சாப்பிட்டுவிட்டு படுக்க செல்ல முயல, அத்தைக்கு உடம்பு முடியலையா மாமா என்றாள் யமுனா. அதில் திகைப்போடு திரும்பி அவளை பார்த்தவன், அடுத்தடுத்து அவள் சொன்ன அனைத்தையும் கேட்டுக்கொள்ள, நீங்களோ ரெண்டு நாளா அத்தை கிட்ட பேசலையா மாமா என்றாள் யமுனா. இதை கேட்டு அவளை நிமிர்ந்து பார்க்க தயங்கிய குற்ற உணர்வோடு இல்லை என்பதாக அசைந்தது இந்தரின் தலை. அதை கண்டு ஒரு நீண்ட பெருமூச்சை வெளியேற்றியவள், இனியும் இப்படி அவங்கள தனியா அங்க விட்டு வைக்கிறது சரியில்லை மாமா, நாம இங்க கூட்டிட்டு வந்துடலாம் மாமா என்றாள் யமுனா. இத்தனை நாளா நான் இதை பத்தி அம்மா கிட்ட பேசி இருக்க மாட்டேன்னு நினைக்கிறியா நீ? அவங்கள எத்தனையோ முறை இங்க என் கூட வந்துடுங்கன்னு கூப்பிட்டு பார்த்துட்டேன், ஆனா ஒரே முடிவா வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க என்றவன் லேசான தயக்கத்தோடு, இப்போது இருக்கும் நிலையில் என்னால அங்க வர முடியும்னு எனக்கு தோணலை அம்மு, நீ வேணும்னா போய் அம்மா கூட இருக்கியாடா என்றான் இந்தர். இந்தரின் இந்த வார்த்தையை கேட்டு திகைத்தவளுக்கு சீதாலட்சுமியின் மீதான இந்தரின் அன்பு நன்றாகவே தெரியும் என்பதால் இந்தரே இப்படி சொல்கிறான் என்றால் நிஜமாகவே அவனுக்கு ஊருக்கு வர நேரம் இல்லை என்பது புரிய, சரி என்னை கூட்டிட்டு போய் விடுறீங்களா என்றாள் யமுனா. இதற்கு உடனடியாக பதில் சொல்ல முடியாமல் சில நொடிகள் திணறியவன், யமு என்னால இப்போ ஊருக்கு வர முடியாது, உனக்கு நான் சொல்ல வர்றது புரியுதா? நீ கிளம்புறதுன்னா சொல்லு, நான் உன்னை பஸ் ஏற்றி விட்டுடுறேன் என்றான் பெரும் தயக்கத்தோடான குரலில் இந்தர். அவனையே சில நொடிகள் யோசனையாக பார்த்தவள், சரி நாளைக்கு காலையில என்ன பஸ் இருக்குன்னு பாருங்க, அதுல நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு யமுனா படுக்க தயாராக அவசரமாக வந்து அவள் கைகளை பிடித்து கொண்டவன், என் மேல கோவமா யம்மு என்றான் இந்தர். இதில் அவன் முகத்தில் எதையோ தேடியவள் இல்லை என்பதாக தலையசைத்து, அத்தைக்கு உடம்பு முடியலன்னு தெரிஞ்சும் நீங்க வராம இருக்கும்போதே எனக்கு உங்க சூழ்நிலை புரியுது, எனக்கு கோவம் எல்லாம் இல்லை, விடுங்க என்றாள் யமுனா. ஆனாலும் இந்தர் மனம் கேளாமல் அப்படியே அவள் முகத்தை பார்த்து கொண்டிருக்க, நிஜமாவே கோபம் எல்லாம் இல்லை மாமா, நாளைக்கு காலையில பஸ்ஸுக்கு டிக்கெட் கிடைக்குமான்னு பாருங்க என்று விட்டு யமுனா படுத்துக்கொள்ள அவள் சொன்னபடி டிக்கெட் எடுக்க முயன்றான் இந்தர். அவளின் நல்ல நேரம் என்னவோ காலை முதல் பேருந்திலேயே யமுனாவுக்கு டிக்கெட் கிடைத்தது. அவளிடம் அதை பற்றிய விவரத்தை பகிர்ந்தவன் அமைதியாக படுத்துக்கொள்ள இருவருக்கும் இடையில் ஒரு கனமான மௌனம் நிலவியது. அதை உடைப்பது போல் யமுனாவை நெருங்கி படுத்து அவளின் கரத்தை எடுத்து அவள் உள்ளங்கையில் முத்தமிட்டவன், சாரிடா, உன்னை தனியா அனுப்புறேன்னு என்னை தப்பா எடுத்துக்காத, என்ன சொல்லி என்னை நியாயப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல, ஆனா இன்னைக்கு என் சூழ்நிலை இதுதான், நீ ஊர்ல இருந்து திரும்ப வரும்போது எல்லாமே மாறி இருக்கும், சரி செஞ்சும் இருப்பேன் என்றான் மெல்லிய குரலில் இந்தர். அதுவரை அவளுள் இருந்த ஏதோ ஒரு அழுத்தம் அவனின் இந்த செயலிலும் பேச்சிலும் குறைவது போல் இருக்க இந்தரை நெருங்கி அவன் மார்பில் முகம் புதைத்து கொண்டவள், எனக்கு உங்களை தெரியும் மாமா என்று மட்டும் கூற அந்த ஒரு வார்த்தை போதும் என்பது போல் அவளை இறுக அணைத்து அவளின் உச்சந்தலையில் முத்தமிட்டான் இந்தர். இருவருக்குமே இந்த நொடி இந்த அணைப்பே போதும் என்பது போல் இருக்க அப்படியே இருவரும் உறங்கி போயினர்.